வணக்கம். Invoice Management System, அதாவது IMSல வரப்போற சில முக்கியமான அப்டேட்ஸ பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க, இத உங்க வரி சம்பந்தப்பட்ட வேலைகளை எப்படி இன்னும் சுலபமாக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கலாம்.
டாக்ஸ் ஃபைலிங்னாலே கொஞ்சம் தலைவலி தான் இல்லையா? சில சமயம் ரொம்ப சிக்கலா நிறைய நேரம் எடுக்கிற மாதிரி தோணும். ஆனா கவலைப்படாதீங்க, அதுக்கு ஒரு தீர்வு வரப்போகுது.
ஆமாங்க, ஒரு நல்ல செய்தி தான். உங்க வேலைய இன்னும் ஈஸி ஆக்குறதுக்காகவே IMSல சில புது வசதிகளை கொண்டு வராங்க. வரி செலுத்துறவங்களுக்கு இது ரொம்பவே உதவியா இருக்கும்.
சரி, நாம பார்க்க போற முதல் அம்சம் பிளேசிங் ரெக்கார்ட்ஸ் ஆன் ஹோல்ட். அதாவது இன்வாய்ஸ்ல ஏதாவது திருத்தங்கள் செய்ய வேண்டியிருந்தா அத இனிமே ரொம்ப சுலபமா நமக்கேத்த மாதிரி கையாளலாம்.
இதுக்கு முன்னாடி இருந்த சிஸ்டம்ல எந்த ஒரு ரெக்கார்டா இருந்தாலும் உடனடியா அது மேல ஆக்ஷன் எடுத்தாகணும். அது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஆனா இனிமே நடவடிக்கை நிலுவையில், அதாவது Pending Action அப்படிங்கிற ஆப்ஷனை பயன்படுத்தி சில பதிவுகளை அடுத்த டாக்ஸ் பீரியட்ல பாத்துக்கலாம்.
இது எப்படி வேலை செய்யுதுன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள். முதல்ல எந்த ரெக்கார்ட அப்புறமா சரி செய்யணுமோ அதை தேர்ந்தெடுத்து பெண்டிங் ஆக்ஷனுக்கு மாத்தணும். நீங்க மாசம் மாசம் ஃபைல் பண்றவரா இருந்தா ஒரு மாசம் டைம் கிடைக்கும். அதுவே காலாண்டுக்கு ஒரு முறை ஃபைல் பண்றவரா இருந்தா ஒரு காலாண்டு வரைக்கும் டைம் கிடைக்கும்.
இந்த உதாரணத்தை பாருங்களேன். ABC company ஒரு இன்வாய்ஸ ஃபைல் பண்ணிட்டாங்க. ஆனா கொஞ்ச நாள் கழிச்சு சப்ளையர் ஒரு டிஸ்கவுண்ட் கொடுக்கறார். இப்போ ABC company என்ன பண்ணலாம்னா, அந்த ரெக்கார்டை பெண்டிங்ல வச்சுட்டு அடுத்த மாசம் எந்த பிரச்சனையும் இல்லாம அந்த டிஸ்கவுண்ட்டை கணக்குல காட்டிக்கலாம். இது ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்.
அடுத்ததா நாம பார்க்க போறது ITC, அதாவது உள்ளீட்டு வரி கடன் சம்பந்தமான ஒரு முக்கியமான அப்டேட். இதை எப்படி இன்னும் துல்லியமா நிர்வகிக்கலான்னு பார்க்கலாம்.
இதுக்கு முன்னாடி இருந்த ஒரு பெரிய சிக்கல் என்ன தெரியுமா? ஒரு இன்வாய்ஸ்ல நீங்க பாதி ITC தான் எடுத்திருந்தாலும் அதை திருப்பி செலுத்த வேண்டிய நிலைமை வந்தா முழு ITC தொகையும் திருப்பி செலுத்த வேண்டியிருந்தது.
ஆனா இந்த புது வசதி மூலமா அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு. இனிமே நீங்க எவ்ளோ ITC எடுத்தீங்களோ அல்லது எவ்ளோ திருப்பி செலுத்தணுமோ அந்த சரியான தொகையை மட்டும் அறிவிச்சா போதும். இது உங்க பணப்புழக்கத்துக்கு ரொம்பவே உதவியா இருக்கும்.
வாங்க, ஒரு சின்ன உதாரணத்தோட இத புரிஞ்சுக்கலாம். ஒரு இன்வாய்ஸோட மொத்த GST 18,000 ரூபாய்னு வச்சுக்கலாம். அதுல நீங்க 10,000 ரூபாய் மட்டும் ITCயா எடுத்திருக்கீங்க.
அப்படின்னா நீங்க ITC எடுக்காத மீதி 8,000 ரூபாயை மட்டும் திருப்பிச் செலுத்தினா போதும். முழு 18,000 ரூபாயும் திருப்பிச் செலுத்த வேண்டிய அவசியம் இல்ல. பார்த்தீங்களா, இந்த புது வசதி எவ்ளோ பிராக்டிக்கலா இருக்குன்னு?
சரி, அடுத்ததா மூணாவது வசதியை பார்க்கலாம். துல்லியமா கணக்கு பாக்குறது எந்த முக்கியமோ அதே மாதிரி நம்ம சப்ளையர்கள் கிட்ட தெளிவா பேசுறதும் முக்கியம் இல்லையா? அத சுலபமாக்கத்தான் இந்த ரீமார்க்ஸ் வசதி.
இப்போ நீங்க ஒரு இன்வாய்ஸ ரிஜெக்ட் பண்றீங்கன்னா எதுக்காக ரிஜெக்ட் பண்றீங்கன்னு ஒரு சின்ன குறிப்பா எழுதி வைக்கலாம். இந்த குறிப்பு உங்க சப்ளையருக்கும் தெரியும். இதனால என்ன தப்பு நடந்திருக்குன்னு அவங்க சுலபமா புரிஞ்சுக்கிட்டு அதை சீக்கிரமா சரி பண்ணிடுவாங்க.
உதாரணத்துக்கு, தவறான GST rate போட்டிருக்கீங்க அப்படின்னு நீங்க ஒரு குறிப்பு சேர்த்தா, அதை பார்த்த உடனேவே உங்க சப்ளையர் சரியான ரேட்ல புது கிரெடிட் நோட் கொடுத்துடுவார். இது ரெண்டு பேருக்குமே நேரத்தை மிச்சப்படுத்தும்.
இந்த எல்லா அம்சங்களும் ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா எல்லாருக்கும் இருக்கிற முக்கியமான கேள்வி, இது எல்லாம் எப்போ நடைமுறைக்கு வரும்? வாங்க, அந்த தேதிகளை பத்தி பார்க்கலாம்.
இந்த தேதிகளை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. பெண்டிங் வசதி ஆகஸ்ட் 2025ல இருந்து வர டாக்குமெண்ட்ஸ்க்கு பொருந்தும். ஆனா நாம பார்த்த எல்லா புது அம்சங்களும் அக்டோபர் 2025 வரி காலத்துல இருந்து தான் முழுமையா செயல்பாட்டுக்கு வரும்.
இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. இந்த புது வசதிகள் எல்லாமே இது நடைமுறைக்கு வந்ததுக்கு அப்புறம் ஃபைல் பண்ற புது ரெக்கார்ட்ஸ்க்கு மட்டும்தான் பொருந்தும். பழைய ரெக்கார்ட்ஸ்க்கு இது பொருந்தாது.
சரி, நாம இதுவரைக்கும் பார்த்த எல்லாத்தையும் ஒரு தடவை வேகமா ரீகேப் பண்ணிடலாம். இந்த டேபிள்ல அந்த மூணு முக்கிய அம்சங்கள், அதுக்கான உதாரணங்கள், அப்புறம் அது நடைமுறைக்கு வர்ற தேதி எல்லாமே இருக்கு.
சோ நீங்க முக்கியமா ஞாபகம் வச்சுக்க வேண்டியது இதுதான். இனிமே உங்களுக்கு உங்க ரெக்கார்ட்ஸ் மேல இன்னும் அதிக கண்ட்ரோல் இருக்கும். சப்ளையர்களோட இன்னும் தெளிவா பேச முடியும். அக்டோபர் 2025ல இருந்து இந்த மாற்றங்களுக்கு தயாராகிக்கோங்க.
கடைசியா ஒரு கேள்வி. இப்போ உங்க கையில இந்த புது டூல்ஸ் எல்லாம் இருக்கு. இத வச்சு உங்க டாக்ஸ் ஃபைலிங் வேலைய இன்னும் எப்படி சுலபமா, திறமையா மாத்த போறீங்க? யோசிச்சு பாருங்க.